சார், இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுல முக்கியமான விஷயமா கருங்காலி மாலை வருது. இந்த கருங்காலி மாலை அணிந்தால் என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, கருங்காலி மாலை அணிந்து கொண்டால் அணிந்து கொள்பவர்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கிவிடும், அதே மாதிரி செல்வ செழிப்புகள் ஏராளமாக வரும். அதைவிட முக்கியமாக அந்த கருங்காலி மாலையில் பட்டு வருகின்ற காற்றை சுவாசித்தால் எல்லா நோய்களும் போய்விடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுங்க டாக்டர்.
கருங்காலி மாலை வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. கருங்காலி மாலை போட்டிருக்காங்க, அதனால் இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது கருங்காலி சீசன் முடிஞ்சு இப்போ செங்காலியும் வந்திருக்கு. செங்காலி மாலை போட்டிருக்காங்க, செங்காலி மாலை போட்டால் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சரியா தவறா? என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்களோ அது எல்லாமே கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய கர்மாஸ் நல்லா இருந்தால் தான் ஒர்க் பண்ணும். இப்போது கருங்காலி செங்காலி மாலை போட்டுக்கிட்டு பலனடைந்தவர்களும் இருக்கிறாங்க. கருங்காலி செங்காலி மாலை போட்டுட்டு ஒன்றும் பலனே கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு பலன் கிடைக்குது, இவங்களுக்கு பலன் கிடைக்கல. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு அப்படி ஒன்றும் நான் எதிர்பார்க்குற மாதிரி ஒன்றும் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கலைங்க, அவங்க பில்டப் பண்ணி சொல்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூணு கேட்டகரியுமே இருக்குது. கருங்காலி செங்காலி இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், செவ்வாயினுடைய அம்சம், செவ்வாய் கிரகத்தினுடைய அம்சம். கடவுள்னு சொன்னால் முருகனுடைய அம்சம். செங்காலி கருங்காலி எதுவுமே ரெண்டுமே செவ்வாய் கிரகத்தினுடைய அம்சம். கடவுள்னு சொன்னால் முருகனுடைய அம்சம். இந்த முருகன் சம்பந்தப்பட்ட செவ்வாய் கிரகம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அவங்களுக்கு இருந்ததுன்னா இதை அணிவதன் மூலம் அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாங்கி போட்டுக்கிட்டாலே உங்களுக்கு எல்லாமே நடக்கும்னு தெரியாது. அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினச்சிக்க முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாலை போட்டுக்கிட்டா இந்த மாலை உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி துன்பங்கள்லேருந்தும் கஷ்டங்கள்லேருந்தும் போக்குவதற்கு உண்டான வழிகளை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். உங்களுக்கு காட்டி தான் கொடுக்கும். அந்த காட்டி கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து உங்களுடைய கர்மாவை ரியலைஸ் பண்ணி அதுக்குண்டான மூல காரணத்தை எரடிகேட் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய கர்மாவை என்ன தவறு செஞ்சிருக்கோம் நம்ம லைஃப்பில், அதுக்கு என்ன ரெமடி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா தான் இது கூட வேலை செய்யும்.
இப்போ நீங்கள் இது போட்டுட்டனாலேயே உங்களுக்கு அது வந்துடாது. இதை தான் மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அது புரியாதனால தான் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கருங்காலி, செங்காலி, அது முடியுது இன்னும் வேறு, இது மாதிரி நிறைய ரீசெண்டாக இந்த சோசியல் மீடியா வந்து வந்து டெவலப் ஆன பிறகு இதை பற்றி ஒரு ஒரு சீசன்லேயும் ஒன்று ஒன்று கொண்டு வராங்க. இந்த சீசன், இந்த சீசன், இந்த சீசன். இப்போ இந்த சீசனில் வரும்பொழுது யார் வந்து இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட் அடைகிறாங்கன்னா, இதை வியாபாரமாக பண்ணுறாங்க அவங்க தான் பெனிஃபிட் அடைகிறாங்க, மக்கள் ஒன்றும் கிடையாது. இந்த வியாபாரம் யார் செய்கிறாங்க, இந்த சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து யார் வியாபாரம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வியாபாரம் நிறைய போகுது, அதனால பெனிஃபிட் கிடைக்குது. பெனிஃபிட் அடைகிறவங்க அவங்க மட்டும்தான். மற்றபடி எந்த காரணத்தை கொண்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு 100க்கு 100 பெனிஃபிட் கிடைக்குன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் திரும்பவும் இதன் மூலமாக சொல்ல வர்றது, இதையெல்லாமே விட மிக முக்கியமாக உங்களுக்கு கொடுக்குறது வந்து கிறிஸ்டல் தான். கிறிஸ்டல் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபைன் டியூனாக பண்ணி சென்டிமெண்ட்டாக போயிட்டு கரெக்டாக அடிக்கக்கூடியது வந்து கிறிஸ்டல் தான். இப்போது அந்த செங்காலி கருங்காலின்றது வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக, மற்றதுக்கெல்லாம் யூஸ் ஆகாது. மற்றதுக்கெல்லாம் அப்படி ஒன்று சொல்லிக்கிற மாதிரி ரிசல்ட் கிடைக்காது. அப்போது ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டுமே வராது, மற்ற 8 கிரகங்களுடைய பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் வரும். இப்போது செவ்வாய் கிரகம் பாதிப்பு அடைவதனால் உங்களுடைய அரஸ்கோப்பில் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பாதிப்புகள் இருக்கோ அந்த பாதிப்புகளை போக்குவதற்கு அது உதவும். பட் எல்லாருக்குமே எல்லா கஷ்டங்களுமே ஒரே கிரகத்தினால் வராது, வெவ்வேறு கிரகங்களால் வரும், மற்ற கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையினால் வரும், ஒரு 2-3 கிரகங்களுடைய சேர்க்கையினால வரும். அப்போ எந்தெந்த கிரகத்தினால உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வருதோ அந்தந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் ஒன்றுனா ஒன்றுனா ஒன்றா பண்ணணும். இல்லை அந்த கூட்டு கிரகங்களால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து அந்த கூட்டு கிரகங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து அதுக்குண்டான பரிகாரங்கள் பண்ணணும். அப்போ அதுக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகுமானா ஒர்க் அவுட் ஆகாது. பட் கிறிஸ்டல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது எல்லா கிரகத்தினுடைய கண்ட்ரோலையும் அதுக்கிட்டே இருக்குது, எல்லா நட்சத்திரங்களுடைய கண்ட்ரோலும் அந்த கிறிஸ்டல் கிட்டே இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த செங்காலி கருங்காலி இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணுறத விட கிறிஸ்டல் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த செங்காலி கருங்காலியில் கிடைக்கிற பெனிஃபிட்டை விட நிறைய மடங்கு கிடைக்கும். அதுக்கு வந்து எந்த டைம்லையும் வந்து எந்த வகையான பெனிஃபிட்ஸ் போனாலும் போட்டுக்கலாம், எந்த வகையான கிரகங்களுடைய கோளாறுகளாலும் உங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் கிறிஸ்டல் எல்லாத்தையுமே கவர் பண்ணும். It handles every thing. 9 கிரகங்களையும் control பண்ணும், 77 நட்சத்திரங்களையும் கண்ட்ரோல் பண்ணும், இன்னும் வேறு சில விஷயங்கள்லாம் இருக்குது, ஜாதகம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் கிறிஸ்டல். ஸோ கிறிஸ்டல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிக அருமையான ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் எல்லாருமே கிறிஸ்டல் யூஸ் பண்ணது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போது செவ்வாய் கிரகத்தினால பாதிப்பு வந்தவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பட் இது வந்து எந்த கிரகத்தினால உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் எந்த கிரகத்தினுடைய பாதிப்பினால வருதுன்னு யாருக்கும் தெரியாது.
ஒருவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் பிரச்சனை, எப்படி வெளியே வரும்னு தெரியல. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க வில்லேஜஸில், எத்தை தின்னா பித்தம் தெரியும், எத்தை தின்னா பித்தம் தெரியல. இதை பார்க்குறாங்க ஃபெயிலர், அதை பார்க்குறாங்க ஃபெயிலர், இதை பார்க்குறாங்க ஃபெயிலர், இதை போனால் சக்ஸஸ் சக்ஸஸ், ஆனால் கொஞ்ச நாளைக்கு திருப்பி பழைய மாதிரி ரிவர்ஸ் ஆகிடுது. இதில் போனால் ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்குது, கொஞ்ச நாள் திருப்பி ரிவர்ஸ் ஆகிடுது. முழுமையான சந்தோஷம், முழுமையான மகிழ்ச்சி, முழுமையான வெற்றி எதுலேயும் கிடைக்கல. இப்படி உழண்டுகிட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது ஒரு கிரகத்தினுடைய பாதிப்பு இந்த கிரகத்தினால் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு உங்களுக்கு நட்பாக இருக்கின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு எப்பயுமே நட்பாகவே இருக்காது. ஒரு ஸ்டேஜில் அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறும். உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கின்ற ஒரு கிரகம் ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு நன்மையாக மாறும். இப்போ நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் பாதிப்புன்றது வந்து ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். அது நல்ல பாதிப்போ கெட்ட பாதிப்போ, நல்ல பாதிப்பு நல்லது இருந்தால் கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக பாசிட்டிவாக இருந்தால் நல்லது நடக்கும். கிரகங்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து கெட்டது நடக்கும். அந்த எகெயின்ஸ்டாக இருக்கின்ற அந்த கிரகங்களுடைய அந்த தீய பலன்களை, அந்த எஃபெக்டை குறைக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். பூஜை, புனஸ்காரம், இந்த மாலை போடுறது, அந்த மாலை போடுறது, இந்த மோதிரம் போடுறது, அந்த மோதிரம் போடுறது, இந்த கிரக கோயிலுக்கு போகிறது, அந்த கிரக கோயிலுக்கு போகிறது எல்லாமே இருக்கும். அது தவறு கிடையாது. முன்ன சொன்ன மாதிரி எது என்ன பித்தம் தெரியும் அப்படின்ற போது எதுல போனால் நமக்கு நல்லாகும், எதில் போனால் நமக்கு சரியாகும் அப்படின்னு தான். பட் ரூட் காஸ் வந்து உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் செய்த பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செய்த கர்மா தான். அந்த கர்மாவை சரி பண்ணீங்கன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அடிபணியும், எல்லா கிரகங்களும் நீங்கள் சொல்கிறத கேட்கும், எல்லா கிரகங்களும் நன்மை மட்டுமே செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யாது. அப்போ ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்றில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட நீங்கள் கிறிஸ்டலை வச்சு நீங்கள் கரெக்டாக கிறிஸ்டலை வந்து ப்ராப்பராக அதை நீங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், எந்த கிரகங்களுடைய குறைபாடுகளாக இருந்தாலும், எந்த கிரகங்களுடைய பாதிப்பாக இருந்தாலும் அதை வந்து நெக்லெக்ட் பண்ணி, அதை வந்து அவாய்ட் பண்ணி, அதனுடைய தாக்கத்தை குறைத்து நீங்கள் லைஃப்பில் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நடக்கும். அந்த நடப்பதற்குண்டான விஷயம் உங்கள் மனதில் தோன்றும். அந்த மனதில் தோன்றக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியும் லைஃப்பில். ஸோ அதனால் இப்போ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங்காக, பிஸ்னஸுக்காக ஆன்மீகத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு வியாபாரம் பண்ணக்கூடிய மக்களுடைய வலையில வந்து நீங்கள் விட வேண்டான்றது தான் என்னுடைய வேண்டுகோள். இதனால் பலன் இல்லைன்னு நான் சொல்ல வரல, பலன் இருக்குது. பட் அவங்க சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் அதில் பலன் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் என்ன உங்களுடைய சொந்தமாக நீங்கள் செய்கின்ற செயல்களில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கி உங்களுடைய கர்மாவை போக்காத நீங்கள் எந்த செங்காலி கருங்காலி வச்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது. நல்ல ரிசல்ட் வந்து நல்லா இருக்கான்னு பிரச்சனை வேறு. இந்த ரிசல்ட்டே கிடைக்கல, எனக்கு சரியான எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னும் பொழுது அங்கே நம்ம யோசனை பண்ணணும், ஏன் ஒய்.
செங்காலி கருங்காலி பயன்படுத்தினா நன்மைகள் கிடைக்குது, ரைட், சந்தோஷம். கிடைக்காதவங்க பற்றி நான் பேசுவோம், இல்லை எனக்கு சரியான பலன் கிடைக்கலன்னு பற்றி பேசுவோம். ஸோ நான் சொல்கிறது கிறிஸ்டலை யூஸ் பண்ணுங்க. கிறிஸ்டலை வந்து எப்பவுமே லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். உங்கள் தலைமுறை தலைமுறைகளுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு டிமாண்ட் இல்லாமல் எத்தனை டிமாண்ட் வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்தடுத்த தேவை, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தேவை இருக்கும். அந்த குறிப்பிட்ட தேவை முடிஞ்ச பிறகு இன்னொரு தேவை இருக்கும். அந்த குறிப்பிட்ட தேவை முடிஞ்ச இன்னொரு தேவை இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்களுடைய செயல்பாடுகள் வந்து 24 hours 365 days மாறிக்கிட்டே இருக்கு. கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ எல்லா மாற்றங்களையும் டியூன் அப் பண்ணிக்கும் கிறிஸ்டல். நீங்கள் செங்காலி மாலை, கருங்காலி மாலை, இந்த மாதிரி மற்ற விஷயங்கள்லாம், துளசி மாலை, இந்த மாதிரி இந்த ஆன்மீக விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ண போகிறது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் பயன்படும். எல்லா காலத்துக்கும் பயன் தராது. பட் எல்லா காலத்திற்கும் உங்கள் ஆயுள் முழுவதும், உங்கள் ஆயுளுக்கு பிறகு உங்களுடைய வாரிசுகளுக்கும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அத்தனை தலைமுறைகளுக்கும் பயன் தரக்கூடியது வந்து கிறிஸ்டல் தான். ஸோ இதெல்லாம் செலவு பண்ணுற பணத்தை நீங்கள் கிறிஸ்டல் இன்வெஸ்ட் பண்ணி, அது one time investment, life time investment. So கிறிஸ்டலை use பண்ணி கிறிஸ்டலை பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களால், செங்காலி கருங்காலி மாலை போன்ற விஷயங்களால் கிடைக்கிற பெனிஃபிட்ஸை விட பல மடங்கு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி செங்காலி கருங்காலி மாலைகளை பயன்படுத்துவதை விட, அதற்கு செலவு பண்ணுவதை விட, அந்த பணத்தை நீங்கள் கிறிஸ்துவ செலவு பண்ணீங்கன்னா அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதமாக உங்களுக்கு இறைவன் கொடுப்பான். எனவே இந்த கிறிஸ்துவை பயன்படுத்தி லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கும் ஆன வழிகளை நீங்கள் பாருங்கள். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.